ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் அதிமுக சார்பில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் முக்கிய அறிவிப்பின்படி ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் உள்ள மின்வாரிய அலுவலகம் முன்பாக புரட்சி தலைவி பேரவை துணைச் செயலாளர் வி பன்னீர்செல்வம் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் தலைமையிலும் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களின் முன்னிலையிலும் ஓசூர் மாநகராட்சி பகுதியில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற தவறிய தமிழ்நாடு அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பாலகிருஷ்ணா ரெட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் நலன் கருதி செயல்படுத்தப்பட்டு வந்த பல்வேறு முத்தான திட்டங்களை அரசியல் களப்புணர்ச்சியோடு முடக்கியும் நீர்த்து போகும் செய்துள்ளது. இச்செயலை மிகுந்த வேதனைக்குரியது விஷயமாகும். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட இடங்களில் அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணமாக உள்ளன. அதன் விவரம் வருமாறு கழக ஆட்சியின் போது ஓசூர் மாநகராட்சியில் உள்ள மக்களுக்கு தங்கு தடையின்றி சீரான குடிநீர் வழங்கப்பட்டது. தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அமைக்கப்பட்டு நவீன முறையில் குழாய்கள் பதித்து சீரான குடிநீர் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போதைய விடியா திமுக ஆட்சி முறையாக பராமரிக்காத காரணத்தினால் சரிவர குடிநீர் வழங்கப்படுவதில்லை. மாநகராட்சி பகுதிகளில் ஏற்கனவே உள்ள கால்வாய்கள் சுத்தம் செய்யப்படாத காரணத்தினாலும் தேவையான இடங்களில் புதிய கால்வாய்கள் அமைக்கப்பட்டதாலும் சுகாதார சீர்கேடுகள் ஏற்பட்டு மக்களுக்கு பல்வேறு நோய்கள் உருவாகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இங்கு சாலைகள் சரிவர பராமரிக்கப்படாமல் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கின்றது. இதன் காரணமாக மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குப்பைகள் சரிவர அகற்றப்படாத காரணத்தினால் மாநகராட்சி முழுவதும் குப்பைகளின் கூடாரமாக காட்சியளிக்கின்றது. மக்களின் பொழுதுபோக்கிற்காக அமைக்கப்பட்டுள்ள பசுமை பூங்காக்கள் சரிவர பராமரிக்கப்படுவதில்லை. மாநகராட்சி பகுதிகளில் ஆங்காங்கே உள்ள பொது கழிப்பிடங்கள் சரிவர பராமரிக்கப்படாத காரணத்தினால் துர்நாற்றம் வீசுவதோடு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. சொத்து வரி இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்ட நிலையிலும் மக்களின் அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை. மாநகராட்சியில் நடைபெற்று வரும் அனைத்து பணிகளும் தனிநபர்கள் ஆதாயம் அடையும் வகையில் தரமற்று செயல்படுகின்றன. மக்களின் அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றாத கழக ஆட்சியில் ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்துவதில் காலதாமதம் நிலவுகிறது. ஓசூர் மாநகராட்சியில் போக்குவரத்து நெரிசல் தவிர்க்கும் பொருட்டு கழக ஆட்சி காலத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் நிலைகளை கையகப்படுத்த தற்போது வரை காலதாமதம் செய்யப்படுகிறது. பொதுமக்கள் பொழுதுபோக்கிற்காக ராமநாயக்கன் ஏரி, கர்னூர் ஏரி ஆகிய இடங்களை சுமார் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அழகுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்னும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் காலம் தாழ்த்தி வருகின்றது. இது போன்ற மக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதில் சிறிதும் அக்கறை இல்லாமல் இருந்து வரும் விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எனது கடும் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் அண்மையில் பேசிய அமைச்சர் பொன்முடியின் ஆபாச மற்றும் அவதூறுக்காக பேச்சு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக அமைச்சர் பொன்முடி திருவுருவப் படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து பெண்கள் செருப்பால் அடித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். தமிழகத்தில் கொலை, கொள்ளை சம்பவங்கள், போதைப் புழக்கம் அதிகரித்துள்ளது. ஸ்காட்லாந்துக்கு இணையாக போலீஸ் என அம்மா ஆட்சியில் சுதந்திரமாக செயல்பட்ட தமிழக போலீசார் இன்று திமுக ஆட்சியின் ஏவல் துறையாக மாறியுள்ளனர். கண்டனத்துக்குரியது என பேசினார். அதனை தொடர்ந்து அவர்களில் அம்மா பேரவை செயலாளர் சிட்டி ஜெகதீஷ் என்கிற ஜெகதீசன், ஓசூர் மாநகர கழக செயலாளர் எஸ் நாராயணன், பகுதி செயலாளர்கள் ராஜ், அசோக் ரெட்டி, மஞ்சுநாத், வாசுதேவன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணை செயலாளர் செயலாளர்கள் ஜெயபிரகாஷ், ஒன்றிய செயலாளர்கள் ஹரீஷ் ரெட்டி, ரவிக்குமார், கிருஷ்ணன், ஜெயபால், பேரூராட்சி செயலாளர்கள் மஞ்சு, ஓசூர் முன்னாள் கவுன்சிலர் நந்தகுமார், ரமேஷ், ஓட்டுநர் அணி மாவட்ட நிர்வாகி வேலு பாலுசாமி, ஒன்றிய துணை செயலாளர் நவீன், வட்டக்கழக செயலாளர்கள் சீனிவாசன், கோபால், ராமச்சந்திரன், சுரேஷ், சிவலிங்கம், தனபால், மோகன் ரெட்டி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஜெயக்குமார் ரெட்டி, அருண், ஓசூர் ஒன்றிய குழு உறுப்பினர் முரளி, அழகப்பன், அம்மா பேரவை ஒன்றிய கோவர்தன், ரங்கநாதன், பாசறை மாநகர செயலாளர் இம்ரான் பாஷா, பத்மாவதி ஓட்டல் பழனி, அந்திவாடி மாதேஷ், ஏரி தெரு முருகேஷ், பொன்முடி சுதாகர், தவமணி, ஓசூர் மாநகர வட்ட செயலாளர்கள் கா முகமது அலி, ஸ்ரீதர், ஓசூர் மாமன்ற உறுப்பினர் குபேரன் என்கின்ற சங்கர், லட்சுமி, ஏமகுமார், தில்சத் ரஹ்மான், சிவராமன், ரஜினி, கலாவதி, சந்திரன், சில்பா, சிவகுமார், மாவட்ட துணை செயலாளர்கள் மதன், ஓசூர் ஒன்றிய குழு தலைவர் சசி வெங்கடசாமி, பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட கழக நிர்வாகிகள் ஆதி, மஞ்சு, செயலாளர் சீனிவாசன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னகிருஷ்ணன், இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் இளஞ்சூரியன், சாமிநாதன், முபாரக், மாதையன் உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள், வியாபாரிகள், பல்வேறு தரப்பட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பெரும் திரளாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.